Hello friends, welcome back to our channel KaNiSh Impon and Fashion Jewelry. Last வீடியோக்கான கிவ்அவே வந்து ஒன்று வந்து நம்ம வந்து ரொம்ப நாளாக வந்து அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்கோம். ஸோ வீடியோவோட எண்டில் வந்து லக்கி வின்னர் யாருன்னு பார்த்தலாம். லாஸ்ட் வீடியோக்கான வந்து லக்கி வின்னர் யாருன்னு நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி வீடியோக்கான கிவ்அவே வந்து இந்த முகப்பு செயின் தான். இதோட இன்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா 24 இன்ச்சஸ்க்கு இருக்கும். ஸோ தாலி கொடியும் வந்து நீங்கள் லிங்க் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 450 ருபீஸ் வரும். ஏன் 450 ருபீஸ் வரும்னா இது வந்து நியூ கலெக்ஷன். ஸோ இது வந்து அப்படியே அச்சஸ்லாம் கோல்டில் இருக்கக்கூடிய பேட்டர்ன் தான். இதுக்கு வந்து எப்படியும் வந்து இதோட சவரன் வந்து பார்த்திங்கன்னா 3.5லேருந்து 4 பவுன் கிட்ட வருது கோல்டில். ஸோ இந்த வங்கி ரிங்கும் வந்து இன்றைக்கி வீடியோக்கான கிவ்அவே கொடுக்கலான்ட்டு கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 150 ருபீஸ். ஸோ இது அட்ஜஸ்டபிள் தான் இந்த வங்கி ரிங்கு. ஸோ இது சேலுக்குமே இருக்குது, இது ரெண்டுமே வந்து சேலுக்குமே இருக்குது. நான் அதனால தான் இதோட ப்ரைஸ் வந்து மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த முகப்பு செயின் வந்து 450 ருபீஸ் வரும். வங்கி ரிங் வந்து 150 ருபீஸ் வரும். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சோக்கர் செட்டு ஃபுல். இது வந்து ஒரு கோம்போ செட்டு வித் இயரிங்கோடு வரும். இது வந்து பார்த்திங்கன்னா full white and ruby stone வருது. சென்டரில் மட்டும் ரூபி ஸ்டோன் வருது. சென்டரில் மட்டும் ரூபி ஸ்டோன் வரும். ஸோ எல்லாமே ஒரிஜினல் ஸ்டோன்ஸ் தான். இயரிங் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது, நல்லா ஃபேன்சியாக இருக்குது. இது சோக்கராகவும் இப்படி யூஸ் பண்ணலாம், சோக்கராகவும் யூஸ் பண்ணலாம், இல்லை நெக் செட் மாதிரி யூஸ் பண்ணலாம். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்துடலாம். ஹாலிடேஸ்க்காக வந்தோம், நியூ இயர்க்காகவும் வந்து ஆஃபர் கொடுக்குறோம். ஃப்ரீ ஷிப்பிங் இன்றைக்கி ஃபுல்லாக எல்லாமே வந்து ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஸோ இதில் 2 கலர்ஸ் வந்திருக்குன்னு சொன்னால் லாஸ்ட்டாக வந்து ஃபுல் ரூபி சேல் பண்ணால் ரூபி வந்து கிடைக்கல. ஸோ இப்போ வந்து இதில் 2 கலர்ஸ் இருக்குது, ஃபுல் கோம்போ. இப்போ ரூபி மல்டி கலர் பார்த்துட்ருக்கோம். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 590 ருபீஸ் வரும். ஃப்ரீ ஷிப்பிங் தான் ஆகும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான டாலர் செயின். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன்ஸ் எல்லாம் நல்லா கிட்ட கிட்ட இருக்கும், அப்படியே அச்சஸில் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். ஃபுல் ஐம்பொன் இது. ஃபுல் க்ளோஸ்டு. பேக் சைட் பாருங்கள், ஃபுல் க்ளோஸ்டு, நல்லா கனமாக இருக்கும். ஒரு கோல்டு பெண்டன்ட் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்துடலாம். இதோட செயினோட லென்த்து வந்து பார்த்திங்கன்னா 30 இன்ச்சஸ்ஸு பட்டை செயினில் கொடுத்துருக்கேன். ஸோ ரெண்டு பட்டை செயின் வரும். ஹார்டின் ஷேப் வந்து பார்த்திங்கன்னா ஹார்டின் பட்டை செயின் வந்து கொஞ்சம் இதை விட பட்டையாக இருக்கும். இது கொஞ்சம் வந்து இந்த பெண்டன்ட்டுக்கு வந்து இதாக இருக்கணுமே சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். டாலர் வந்து ஓரளவுக்கு மீடியம் சைஸ் தான், ரொம்ப ஸ்மாலும் கிடையாது, ரொம்ப பெரிய சைஸ் டாலரும் கிடையாது, மீடியம் சைஸு. நல்லா பாருங்கள், நல்லாவே இருக்கும், நல்ல வெயிட்டாக இருக்கும். அப்படியே வந்து ஒரு கோல்டு இதில் இருக்க மாதிரி இருக்கும். 30 இன்ச்சஸ். இந்த செயின் வந்து நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க. ஸோ அதனால இந்த செயினில் வந்து நான் லிங்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது செயின் வேணும்னாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 850 ருபீஸ் வரும். ஃப்ரீ ஷிப்பிங் தான்.
ஸோ வந்து வித் இயரிங்கோட உங்களுக்கு ஜிம்கி வேணும்னாலும் நான் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். ஸோ நான் வந்து மேட்ச் பண்ணி காட்டுறேன். இந்த ஜிம்கி இந்த இயரிங் பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ். ஆல்ரெடி இது ஆஃபரில் தான் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 250 ருபீஸ் வரும். இந்த இயரிங் வந்து ஆல்ரெடி ஆஃபரில் இருக்குது. ஸோ இது கூடவே வந்து மேட்சிங்காக வந்து ஒரு முகப்பு செயின் அட்டாச் பண்ணலாம். இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450 ருபீஸ் வரும். இதோட டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1550, ஆஃபரில் வந்து 1490 வரும். உங்களுக்கு 60 ருபீஸ் லெஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருக்கேன். 1490 வரும். பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அன்னம் டிசைன். இது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் வந்து ரீஸ்டாக் ஆகிருக்கு. இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து நிறைய பேர்கிட்ட இல்லை இல்லைன்னு ஆன்சர் பண்ணிட்டு இருந்தோம், சோல்ட் அவுட் ஆகிடுச்சு மேம் அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி தான் வந்து நியூ கலெக்ஷன் வந்திருக்கு. சேம் பேட்டர்ன், அதே மல்டி கலர். செயின் மட்டும் நான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி போட்டிருக்கேன். இது நியூ டிசைன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த செயினை. ஏன்னா எப்போவுமே நம்ம பட்டை செயினை தான் போட்டு காட்டுறோம். பாருங்கள், செயினோட குவாலிட்டி செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா லென்த்தியாக இருக்குது. 30 இன்ச்சஸ் தான் பாருங்கள். அப்படியே HSL gold மாதிரியே இருக்கும். குவாலிட்டி பாருங்கள். லாஸ்ட்டாக வந்து பட்டை செயினில் போட்டு காமிச்சிருந்தேன். ஸோ இந்த வாட்டி வந்து ஒரு சேஞ்சுக்காக வந்து இந்த செயினில் போட்டு காட்டியிருக்கேன். இந்த லிங்க் வந்து நம்ம எதுக்கு கொடுத்துருக்கோம்னா ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் இந்த செயின் வேணால் சேஞ்ச் பண்ணி கேட்பீங்க. ஸோ சேஞ்ச் பண்ணும்போது அடிக்கடி செயினை கைட்டி மாட்டும்போது உடைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்காக தான் இதை நம்ம போட்டிருக்கோம். ஸோ இது வேண்டாம்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து டாலரோட லிங்க் பண்ணி கொடுப்போம். Full closed, same dollar, same size. நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காகவே வந்திருக்கு. ஸோ அது கூட வந்து கோம்போ செட் வந்து நான் வந்து ஒரு அட்டிகை வந்து செட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த அட்டிகை வந்து நமக்கு கிடைக்கல. டெய்லியுமே அந்த அட்டிகை தான் கேட்டுட்ருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கிடைக்கல. ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா same pattern dollar, multi colour, full closed. ஆனால் பால்ஸ் வந்து இங்கே வரதுக்கு பதிலாக உங்களுக்கு முகப்பு மாதிரி இப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை விட குவாலிட்டி வந்து இது இன்னும் சூப்பராக இருக்குது. ஸோ டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 950 ருபீஸ் வரும். நான் எப்போவுமே கொடுத்த ஆஃபரில் தான் இருக்குது. பென்னண்ட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாலர் செயினோட ப்ரைஸ் வந்து 950 ருபீஸ். 30 இன்ச்சஸ்ஸு செயின், நல்லா லென்த்தியாக இருக்கும். இந்த இதுவோட அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 560 ருபீஸ் வரும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 1510 வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து சேம் பேட்டர்னில், செயின் பேட்டர்னில் வந்து மல்டி கலர் முகப்பு செயின். இதுவும் நம்மக்கிட்ட கேட்டிருந்தீங்க நிறைய பேர். இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450 ருபீஸ் வரும். ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. இதை கழட்டிட்டு நீங்கள் டாலர் இது தாலி கொடி வேணால் போட்டுக்கலாம், இல்லை டாலர் ஏதாவது லிங்க் பண்ணுறதா பண்ணிக்கலாம். ஸோ வந்து இதோட இன்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ்.
செம்ம சூப்பராக இருக்கும். குவாலிட்டி பாருங்கள் எவ்வளோ கிட்ட காட்டுறேன்ட்டு. நான் லைட்ஸ் எதுவுமே போடல, நான் எப்போவுமே லைட்ஸ் எதுவுமே போட மாட்டேன். So multi colour full combo set பண்ணுறேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450 ருபீஸ். ஆல்ரெடி நம்ம டாலர் செயினும் அட்டிகையும் ப்ரைஸ் பார்த்துருக்கோம். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தோம்னா 450 ருபீஸ். டோட்டலாக வந்து 1960 வரும். உங்களுக்கு நான் ஆஃபர் பண்ணி கொடுக்குறேன். ஸோ டோட்டலாக எல்லாமே நான் சொல்லிடுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது கூட வந்து ஒரு இயரிங் இருக்குது, கோம்போ செட்டு. இந்த இயரிங் எப்போயும் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய இயரிங் தான், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாத்தையும் கையில் வச்சுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 ருபீஸ் வரும். ஸோ இந்த இயரிங்கோட ப்ரைஸ் வந்து 250 ருபீஸ் வரும். நான் எல்லாத்துக்குமே தனித்தனியாக ப்ரைஸ் சொல்லிடுறேன். நிறைய பேர் அப்படி இருந்துமே வந்து whatsappல வந்து என்கொயரிக்காக வந்து கேட்குறீங்க. ப்ரைஸோட மென்ஷன் பண்ணிடுறேன். வித் வந்து ரிங்கோட இருக்குது. ரிங்கோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 150 ருபீஸ் வரும். இது ரிங் இல்லாமல் இயரிங்கோட ப்ரைஸோட சேர்த்து வந்து 2210 வரும். வித் ரிங்கோட ப்ரைஸ் வந்து 150 ருபீஸ் சொன்னேன். டோட்டல் இது பார்த்துடலாம். டாலர் செயினோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 950 ருபீஸ் வரும். 950 ருபீஸ் வரும். முகப்பு செயினோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 450 ருபீஸ் வரும். அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 585 ருபீஸ் வரும். ஜிம்கியோட ப்ரைஸ் 250. ரிங்கோட ப்ரைஸ் வந்து 150 ருபீஸ் வரும். ஸோ 2385 ருபீஸ். நம்ம வந்து மைனஸ் 150 ருபீஸ் லெஸ் பண்ணிக்கிறோம். 150 ருபீஸ் மைனஸ் பண்ணிட்டோம். ஆஃபரில் கொடுக்குற ஃப்ரீ ஷிப்பிங்கும் கொடுத்துருக்கேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2235 கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கு மேலே ஆஃபர் கேட்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டமாக இருக்குது கம்மி பண்ண முடியலன்ட்டு. ஒரு 10 ருபீஸ் கூட கம்மி பண்ண முடியலையே. இது எல்லாமே வந்து உங்களுக்கு தனித்தனியாக வேணும்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பிடிச்சிருந்தா உங்களுக்கு நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி whatsappல இது பண்ணி புக் பண்ணிக்கலாம். உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் புக் பண்ணக்கூடிய எல்லாமே ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட்டு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து பே பண்ணி உங்கள் பேமெண்ட்டை வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நமக்கு whatsappல சென்ட் பண்ணிட்டா போதும். உங்கள் ஆர்டர் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். உங்கள் அட்ரஸ் அண்ட் ஃபோன் நம்பர் அனுப்பிட்டா போதும். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ரூபி அட்டிக்கை. இது வந்து பார்த்திங்கன்னா செயின் வந்து பட்டை செயினில் கொடுத்துருக்காங்க. ஹார்டின் ஷேப் பட்டை செயினில் கொடுத்துருக்காங்க. ரியல் ஸ்டோனு, பிளாஸ்டிக் கிடையாது, நான் சொல்லிடுறேன். ஐம்பொன் அட்டிகை. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 485 ருபீஸ் வரும். ஃப்ரீ ஷிப்பிங் தான். 485 ருபீஸ் வரும், ஃப்ரீ ஷிப்பிங். டாலர் செயின் பார்க்கலாம். நல்ல 30 inches dollar chain. So same pattern ஐம்பொன் டாலர் செயின், 30 இன்ச்சஸ்ஸு. செயினோட பேட்டர்ன் பாருங்கள்.
இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750 ருபீஸ் வரும். ஏன்னா 30 இன்ச்சஸ் செயினில் இருக்குது. உங்களுக்கு 26 இன்ச்சஸ் வேணுனாலும் தரலாம். உங்களுக்கு 100 ருபீஸ் லெஸ் ஆகும். நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். ஸோ இதோட டோட்டல் ப்ரைஸ் பார்த்துடலாம். 1235. உங்களுக்கு வந்து 135 ருபீஸ் நான் லெஸ் பண்ணுறேன். இதில் 135 ருபீஸ் மைனஸ் பண்ணுறேன். ஃப்ரீ ஷிப்பிங்கோட 1100 தான் இந்த combo set, 30 inches chain. Next வந்து நீங்கள் பார்க்குறது ஒரு ரூபி அட்டிகை. இது எப்போவுமே வந்து நம்மக்கிட்ட மூவிங்கில் இருக்கும். லாஸ்ட்டாக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நான் இல்லைன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்களுக்காக வந்து ரீஸ்டாக் ஆகிருக்கு. ஃபுல் க்ளோஸ்டு இது, ஃபுல் க்ளோஸ்டு ஐம்பொன் அட்டிகை, பியூர் ரூபி ஸ்டோன் இது, ஒரிஜினல் இது, பிளாஸ்டிக் கிடையாது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 ருபீஸ் வரும். ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க அப்படின்னா ரொம்ப பெரிய சைஸ் டாலரு பாருங்கள், நல்ல பெரிய சைஸ் டாலர் இது. ஃபுல் க்ளோஸ்டாக ஐம்பொன் டாலர். இது வந்து பட்டை செயின் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன பட்டை செயின். பெரிய பட்டை செயினில் வந்தால் இதோட ப்ரைஸ் வந்து 1490 வரும். இது சின்ன பட்டை செயினில் இருக்குது. சேம் சைஸு 30 இன்ச்சஸ்ஸு. உங்களுக்கு டாலரோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 36 37 இன்ச்சஸ் கிட்டே வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்துடலாம். உங்களுக்கு 1450 வரும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1450 வரும். இதை விட பெரிய பட்டை செயின் வேணால் 1490 வரும். 40 ருபீஸ் தான் டிஃப்ரெண்ட் வரும். ஏன்னா இதுவும் சேம் சைஸ் தான், ரொம்ப ஒன்றும் டிஃப்ரெண்ட் இருக்காது. ஸோ டாலர் வந்து நல்லா லென்த்தியாக இருக்கும். உங்களுக்கு பெரிய பட்டை செயின் வேணால் போட்டுக்கலாம். இதுக்கு கொம்போ வந்து ஒரு அட்டிகை பார்த்துடலாம். இந்த அட்டிகை உண்மையாகவே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வாட்டி ரொம்ப க்யூட்டாக இருக்குது. பட்டை செயினில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு தான் மார்க்கெட்லேயே. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்துடலாம். இந்த அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 525 ருபீஸ் வரும். இது டாலர் செயினோட ப்ரைஸ் 1450. சரிங்களா? 520 ருபீஸ் போட்டிருக்கேன். ஸோ ரெண்டுத்தோட டோட்டல் ப்ரைஸ் பார்த்துடலாம். 1970 வரும் இதோட ப்ரைஸு. இது ஆஃபரில் வந்து பெருசாக ஒன்றும் ஆஃபர் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இது ஆல்ரெடி ஆஃபரில் தான் இருக்குது இந்த டாலர் செயினை. ஏன்னா ரொம்ப பெரிய டாலரு. ஒரு 50 ருபீஸ் லெஸ் பண்ணுறேன். 1920 வரும் இது ரெண்டும் சேர்த்து. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா ஒரு டாலர் செயின். இதுவும் வந்து ஐம்பொன் டாலர் செயின் தான். சூப்பராக இருக்கும். ரொம்பவே க்யூட்டாக இருக்குது இந்த டாலர். ரொம்ப சின்ன சைஸ்லாம் இல்லை, ஓரளவுக்கு மீடியம் சைஸ் தான். Back side full closed. But ரொம்ப ஹெவியாக இல்லாமல் ரொம்ப லீனாக இருக்கவங்களாம் யூஸ் பண்ணலாம். சில பேர் வந்து ஒல்லியாக இருக்கும், பெரிய டாலர் செயின் புக் பண்ணிவிட்டு ரொம்ப பெருசாக இருக்குன்னு சொல்கிறீங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு டாலர் செயின். ஆனால் லென்த் வந்து பார்த்திங்கன்னா நல்லா 30 இன்ச்சஸ்க்கு இருக்கும் செயினோட லென்த்து. நீங்கள் பட்டை செயினில் வேணுனாலும் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். இது ஹார்டின் ஷேப் செயினில் கொடுத்துருக்கேன். நல்லா கோல்டு மாதிரி இருக்கும் எல்லாமே. ஸோ இதுக்கு கொம்போ வந்து ஒரு ஃபேன்சியான ஒரு சோக்கர் செட்டை வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து கொம்போ வந்து ஒரு சோக்கர் செட்டு வித் இயரிங்கோட. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து நான் மென்ஷன் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 690 ருபீஸ் வரும். டாலர் செயினோட ப்ரைஸ் மட்டும் 690 வரும். இந்த இது சோக்கர் செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, சோக்கர் செட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 590 ருபீஸ் வரும். 690 + 590 டோட்டல் வந்து 1280. இது கோம்போவாக எடுக்கும்போது உங்களுக்கு 50 ருபீஸ் லெஸ் ஆகும் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஆல் ஓவர் இந்தியா வந்து ஷிப்பிங் காஸ்ட் வந்து 50 ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நம்ம இன்றைக்கி வந்து வீடியோ வந்து எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட் வீடியோக்கான லக்கி வின்னர் யாருன்னு பார்த்துடலாம். சூப்பர் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. யூசர் நேம் மட்டும் வந்திருக்கு. இவங்க தான் லக்கி வின்னர். இவங்க தான் லக்கி வின்னர்.